Welcome to Sasi media. Vijay Sethupathi இன்னைக்கு பண்ண தரமான சம்பவங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரபட்சம் பார்க்காம எல்லாருக்கும் ரோஸ்ட் கொடுத்தாலும் ஒரு சில இடங்கள்ல பாரபட்சம் பார்த்தாரு அப்படிங்கிறது தான். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வளவளன்னு எல்லா விஷயத்தையும் பேசாமல் சில முக்கியமான விஷயத்தை மட்டுமே இதில் நம்ம பேசலாம். ஏன்னா வழக்கமாக இந்த டைமில் வந்து லைவ் அப்டேட் கொடுத்து பழகிட்டோம். இன்றைக்கி லைவ் கிடையாது அப்படிங்கிறதுனால இந்த எபிசோடில் என்னென்ன நடந்தது, நாளைக்கு என்னென்ன நடக்க வாய்ப்பு இருக்குது, இது எல்லாத்தையுமே பேசி முடிச்சிடலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. வழக்கமாக நம்ம சேனலில் வந்து இந்த நேரங்களில் போடுற வீடியோக்களுக்கு தான் நிறைய, அதாவது இந்த நேரம் அப்படின்னா மிட் நைட்டில் போடுற வீடியோக்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. பகலில் போட்டால் ஒருத்தரும் சீண்டி பார்க்கறது இல்லை. அதனால தான் பகலில் நான் அடிக்கடி வரதில்லை. இந்த மாதிரி இரவு நேரங்களில் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு விஜய் சேதுபதி உள்ளே வந்த உடனேயே ஒரு விஷயத்தை கையில் எடுத்துகிட்டு வந்தார். அந்த செங்கல் டாஸ்க்கு, அதாவது அந்த ரெட் கலர் இது எடுத்துகிட்டு வந்தார். என்னடா அது இன்னைக்கு இது கொடுக்க போகிறாங்களா, ரெட் கார்டு கொடுக்க போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனை எனக்கே இருந்தது. அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தா அது பார்வதிக்காக எடுத்துகிட்டு வந்த ஆப்பு அப்படின்ற மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே என்ன பண்ணார் அப்படின்னா, பார்வதியை அடிப்பது போல் அடித்து அன்பு கேங்கை ரொம்ப டேமேஜ் பண்ணி விட்டாரு. அதில் பார்வதிகிட்ட கேட்கப்பட்ட எல்லா விஷயங்களும் நியாயமான ஒரு கேள்விதான். பார்வதி என்ன நினப்பில் உள்ள வந்திருந்தாங்கன்னா, நம்ம அடிபட்டோம், கேமெல்லாம் விளாண்டோம், நமக்கு ஒரு அநியாயம் நடந்திருக்கு, அதுக்காக நமக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவாருன்னு நினச்சி வந்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாரு. ஆனால் ரோஸ்ட் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணாரு அப்படிங்கிறது தான். ஏன்னா அவங்க பண்ண விஷயங்களும் நிறைய இருந்தது. விக்ரம் வந்து சொன்னார், இதை பாரு, என்ன வக்ரம் அப்படின்னு கூப்பிடாதான்னு, நீங்கள் வந்து பெரியாரிஸ்டா இருக்கீங்க, நிறைய விஷயங்கள் பேசுறீங்க, உங்களுக்கு வக்ரம் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் புரியல அப்படின்னு சொன்னால் ரொம்ப தப்பு. உங்களுக்கு நல்லா தெரியும் வக்ரம்னா என்ன அர்த்தம்னு. அதை சொல்லும் பொழுது நானே அதை என் வீடியோவில் சொல்லியிருந்தேன், வக்ரம்ங்கிறது ரொம்ப தப்பான ஒரு மீனிங். வக்கரமாக என்னை பார்க்குறான்னு ஒரு பொண்ணு சொன்னால் அதுக்கு அர்த்தம் வேற. அதான் அந்த வக்ரம். வக்கர புத்தி உடையவனா தப்பான சிந்தனை உடையவன். அதுவும் பெண்களை குறிக்கிற அந்த விஷயங்கள் நிறைய வரும். அதனால அது அது சொல்ல தேவையில்லை. அதுக்கு வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணாரு. இனிமே அதை அவங்க அதை திருத்திக்கணும். அதுக்கப்புறம் அந்த பாலபத்திர ஓனாண்டி பானை அதுவும் வந்து ரோஸ்ட் பண்ணது சரியான ஒரு விஷயமா தோணுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு அரோரா விஷயத்தை எடுத்தார். அதுவும் வந்து பாராட்டுக்குரிய ஒரு விஷயந்தான். அவங்க வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, அவங்களாம் ஏ ஜோக்கெலாம் நிறையா பண்ணியிருக்காங்க, துஷாரி இன்டர்வியூக்கு போனாவே கேட்குறாங்க அரோஜா இவங்க அரோரா ஏ ஜோக்கெல்லாம் அடித்தாங்களே அப்படின்ட்டு. அந்த பிரச்சனையை விட்டுடலாம், இந்த பிரச்சனை தனி. இந்த இடத்துல அவங்க வந்து குறியீடு அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது, அப்படியே சொல்லியிருந்தாலும் காட்டி கொடுக்காது சேனல். ஏன்னு சொல்லவா, இப்போ பிரச்சனை வெளியில் சீரியஸாக போயிட்டு இருக்குங்க.
இழுத்து மூடுன்றான். இப்போ போய் சேனலே வந்து அரோராவை பற்றி எப்படி நீ ஆபாச குறியீடு காட்டினா என்னத்துக்கு ஆகுறது? அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அதை மூடி மறைச்சி தான் ஆகணும். அதனால அப்படியே ஒரு வணக்கத்தை போட்டார். பார்வதியை விட்டு எப்படி கலாய்க்க முடியுமோ கலாய்ச்சார். நீ என்ன என்னைய வந்து சொல்ற, விக்ரமுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன், எங்க ரெண்டு பேரும் கள்ள தொடர்புன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு போட்டு அடிச்சது. அப்படியே ஆடியன்ஸுக்கும் சேர்த்து அவர் வந்து சிலருக்கு வந்து ஃபேவரிசம் பண்றாருங்கிறத நமக்கும் ஒரு பதில் சொன்னார். உங்க புத்திசாலித்தனத்தை நாங்கள் பாராட்டுறோம் சார் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. சரி ஓகே, அதுக்கும் வந்து சொல்லிட்டு அவங்களோட அந்த ரியாக்ஷன், நீ இப்போ வந்து ஒரு ஷோ பண்ற, அந்த ஷோவில் வந்து இப்படிலாம் பேசுவியா அப்படின்னு கேட்டதெல்லாம் கரெக்டான ஒரு விதம். ஆனால் பார்வதி இதெல்லாம் கேட்குற ஒரு ஆள் கிடையாதுங்க. அடுத்த வாரம் வேற ஒரு கண்டென்ட்டோட திரும்ப வருவாங்க, திரும்பவும் அவர் ரோஸ்ட் பண்ணி விடுவார் அப்படிங்கிறது தான். சரி, இது முடிச்சாச்சு. அடுத்தது மெயின் கண்டென்ட், அதாவது அந்த கேப்டன்சி டாஸ்க்கு. நானுமே சொல்கிறேன், தப்பாக சில விஷயங்கள் இதில் சொல்லியிருக்கேன். என்னன்னா, அவர் வந்து டிஸ்குவாலிஃபை, அது சரின்னு நானே பேசியிருக்கேன், நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டாவது, அவங்க வந்து உள்ளே வர்றது தப்பு அப்படிங்கிறத நானும் சொல்லியிருக்கேன். ஆனால் எனக்குமே இப்போ தான் ஒரு விஷயம் தெளிவாக புரியுது. அந்த பாட்டில் எடுக்க போகும்போது தான் அவங்க வந்து உள்ளே வரக்கூடாது, அதுக்கு முன்னாடி உள்ளே வரலாம், அந்த பாட்டில் எடுக்க போகும்போது தான் வரக்கூடாது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இப்போ தான் தெரியுது. அது வந்து நம்ம சைட்லேயே ஒரு மிஸ்டேக் இருந்தது. ரெண்டாவது, நீங்களா எப்படி ஒரு ரூல் போடலாம் அப்படின்னா, இப்போ இந்த வெளியே வேற பிக் பாஸ்லலாம் அதெல்லாம் பண்ணுறாங்க. இப்போ தெலுங்கு, மலையாளம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜட்ஜை கூப்பிட்டா நீங்கள் ஒரு ரூல் ஃபார்ம் பண்ணீங்கன்னாங்க, அதெல்லாம் நடக்கும். அதே போல் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். 1 hour பார்த்தவங்களுக்கு ஒன்றுமே புரியாதுங்க, நான் ஓப்பனாக சொல்கிறேன். லைவ் பார்த்தீங்கன்னா தான் அது வந்து ஒரு 1 hour 2 hour போச்சு. ரூலை மாற்றி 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 திரும்ப 3 பேருமே தப்பு பண்ணாங்க தொடர்ந்து. அதனால தான் ஒரு ரூலை கொண்டு வந்து அவங்க இது பண்ணாங்க. அது அவங்களுக்கு சரியாக பேச தெரில. சார் இந்த மாதிரி தொடர்ந்து விதிமீறல் போயிட்டே இருந்தது சார், ஒரு கட்டத்துக்கு மேலே எங்களால் முடியல, அதனால தான் நாங்கள் ஒரு ரூலை கொண்டு வந்தோம்னு சொல்லியிருக்கலாம். அங்கே என்னன்னா இன்னொரு ஜட்ஜாக இருந்தவங்க அப்படியே டபுள் கேம் அடித்தாங்க. அதனால கனி மட்டும் மாட்டிக்கிட்டாங்க. எது எப்படியோ இவங்களுக்குன்னு ஒரு ரூல் இருக்குது, அதை தப்பு பண்ணிட்டாங்க. இப்போ நிறைய ரிவ்யூவர்ஸுமே அதான் சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து பார்வதி மேலேயும் தப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க அந்த கோர்ட்டுக்கு உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு. சரி அது தப்பு அப்படின்னும் போது ரோஸ்ட் பண்ணி விட்டாரு. ஆனால் என்ன கேட்டால் ஏன் சாண்ட்ராவை ரோஸ்ட் பண்ணல அப்படின்னு தான் தோணுச்சு. ஏன்னா சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் அவங்களும் வந்து ஜட்ஜாக நின்னவங்க, அவங்களுக்கு அப்படியே பதட்டமா நடிக்கிறாங்க, அப்படியே என்னால் முடியல, இப்பயே ஒரு மாதிரி உடம்பெல்லாம் கூசுது அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்காங்க. அங்கேயே பிளாஸ்ட் பண்ணாரு. பாருங்க அவங்களுக்கு இன்னும் பதட்டம் தீரவே இல்லை பாருங்க அப்படிங்கிறாரு. வீட்டில் குழந்தைங்கெல்லாம் வேற பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, நீங்கள் பயப்படாதீங்க, நீங்கள் இப்போ தைரியமாக இருந்தால் தான் குழந்தைங்க அங்கே நல்லா இருக்கும்னாரு. அதுக்கப்புறம் அப்படியே பிரச்சனைக்கு இவரை கேம் விளையாட சொன்னால் இந்த ஆள் வந்து பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான்னு கூச்சமே இல்லாமல் ரெண்டு சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தது. இது பேர் வந்து உங்களை அசிங்கப்படுத்தினாரு. நீங்கள் வந்து இன்னும் நீ வந்து தனியாக கேம் விளையாடுன்னு சொன்னது, நீங்களும் வந்து அங்கே நடிச்சிங்கிறத சொல்லிட்டாரு. அதுக்கு மேலே அதை தெளிவாக சொல்ல முடியாது. பட் நாளைக்கு அவங்களுக்கு ரோஸ்ட் இருக்குன்னு நம்புவோம். அதனால கனியை வந்து சொன்னது. அப்புறமேட்டு காலை மிதிச்சது, அதுவும் வந்து அவங்க தட்டி கேட்கல, காலை மிதிச்சது. ஆனால் அவங்க கெட்ட வார்த்தை சொன்னதுக்கப்புறம் தான் இவன் ஒரு ஜோனுக்கு போனான் அப்படிங்கிறது யாருக்குமே புரியல. அவங்க ஒரு வார்த்தை அது வரைக்கும் ஒரு மாதிரி போனது, கெட்ட வார்த்தை அவங்க சம்திங் சொன்னதுக்கப்புறம் இவனும் அக்ரெசிவாக விளாண்டான், அதை அவனே ஒத்துக்கிட்டாப்புல சபரியுமே. பட் என்னன்னா அன்பு கேங் தான் இது ஃபேவரிசம் பண்ணாங்க. விக்ரம் நீங்கள் வந்து ரொம்ப ஃபேவரிசம் பண்ணீங்க அப்படின்னாரு. ஓகே, அதை வந்து எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. எனக்கே அசிங்கமாக இருக்குது சார் அப்படின்னு விக்ரம் சொல்லும்பொழுது எனக்கு சிரிப்பு தான் வந்தது. அதுக்கு மேலே வந்து ஃபுல்லாகவே ரோஸ்ட் பண்ணிட்டாரு. அவங்கள யாரையுமே விடலை, எஃப்ஜே வரைக்கும் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாப்புல. சரி, அந்த அன்பு கேங் உடஞ்சி போச்சு. திரும்ப திரும்ப ஏன்யா அன்பு கேங்கு அன்பு கேங்கு ஃபேவரிசனும் கொண்டு வரீங்கன்னு எனக்கே புரியல. அன்பு கேங்கெல்லாம் பரிதாபமாக இப்போ எஃப்ஜேலாம் அங்கே திவ்யா கூட்டணியில் போய் நின்ட்டாப்ல. ரம்யா ஜோ வந்து கனியையே குறை சொல்கிற அளவுக்கு வந்தாச்சு. இதில் அந்த சுபிக்ஷாவும் வியானாவும் அடிச்சுக்கிட்டு போயாச்சு. இப்போ சுபிக்ஷா மட்டும் விக்கல்ஸ் கூட சுற்றிக்கிட்டு இருக்காங்க, ரைட்டா? கெமி தான் வந்து இந்த கேமே வந்து தப்பு, திரும்ப விளையாடுங்கன்னு சொல்ல வச்சது. அங்கே வந்து பாருங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையோ அப்படின்னு சாண்ட்ரா சொல்லும் பொழுது, உங்களுக்கு இந்த கருத்துல யாராவது உடன்பாடு இருந்தால் கையை தூக்குங்கன்னா ஒரு பொண்ணு கையை தூக்கல. அங்கேயே அவங்க அசிங்கப்பட்டாங்க. ஆக்சுவலா அவங்களுமே சாண்ட்ராவுமே அந்த டாஸ்க் நடக்கும்போது சிரிச்சுக்கிட்டு தான் நின்னாங்க. அவங்களுடைய பிரஜன் சாண்ட்ரா திவ்யாவுடைய நோக்கம் திவ்யா திரும்பவும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அவங்க போனாங்க. அதுக்கப்புறம் பார்வதி ஜெயிக்க கூடாதுன்றதுல அவங்க தெளிவா இருந்தாங்க, ரைட்டா? அதுக்கப்புறமேட்டு கடைசியாக தான் இவங்க முடிவை மாத்தினாங்க. சரி ஓகே, எவ்வளோ நாளைக்கு தான் நடிப்பீங்க, நடிங்க பார்த்துக்கலாம். ஆனால் அடுத்த வாரம் பெரும் வெள்ளியா உருவ எடுத்துருவீங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சது. அதில் வந்து அன்பு கேங்க்கு ரோஸ்ட் உளுந்தது. கனியை போட்டு பொழந்து எடுத்துட்டாப்புல. கனிக்கு பல இடங்கள்ல பதில் சொல்ல முடியல, ஏன்டா இந்த இடத்துக்கு வந்தேன்னு யோசிச்சிருப்பாங்க. பட் அந்த கொஞ்சம் நெஞ்சத்தையும் விட்டுருங்களேன். நீங்கள் பாட்டுக்கு என்ன நான் சொல்கிறேன்னா, சபரி அந்த இவர் கனி இவங்கெல்லாம் வந்து அதை விட்டுட்டு அவங்க கேம் தனியாகவே விளையாடட்டுமே. ஏன்னா இப்போதான் இன்னொரு கேங் வந்துருச்சு இல்லை, நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஏன்னா அந்த கொஞ்சம் நெஞ்ச ஃபேவரிசமாக அவங்க பார்த்துருக்க தேவையில்லை அப்படிங்கிறத. இப்போ பார்வதி மேலே உள்ள வெறுப்பு தான் இவங்க ஃபேவரிசம் பண்ணாங்கங்கிறத காமிக்க வச்சுச்சு. இப்போ பார்வதிகிட்ட பார்த்து அவங்க சொன்னாங்கல்ல, இனிமேல் ரூலை கரெக்டாக விளையாடணும், அதை சவரிட்டையும் சொல்லியிருக்கலாம், ஓகேவா? அந்த அந்த இடத்துல தான் பார்வதி மேலே எல்லாருக்குமே இருந்த வெறுப்பு தான் இவங்களை வந்து ஒன்று கூட வச்சது முதல்ல. அதுவே இப்போ தொடருது அப்படிங்கிறது தான். அதில் ரோஸ்ட் முடிஞ்சது. அதுக்கப்புறமேட்டு கேப்டனாக என்ன பண்ணாரு அப்படின்னும் போது எல்லாருமே சேர்ந்து சபரியை குறை சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா அவர் ஓவர் திங்கிங் ஜாஸ்தியாக இருந்தது. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த வாரம் வேற லெவல் சம்பவம் பண்ண போறேன்னு வந்தவனை அடித்து உட்காரவே வச்சுட்டாங்க. இதுல என்னன்னா, நான் ஓவர் திங்கிங் அதிகமாக பண்ணி இவங்க எப்படி பண்ணுவாங்களோ அவங்க அப்படி பண்ணுவாங்களோன்ற ஒரு திங்கிங். ரெண்டாவது என்னாச்சு அப்படின்னா, இவர் ஃபேவரிசம் பார்க்குறாங்கிறத சொல்லி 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 சொல்லியே திரும்பவும் அதை கொண்டு வந்துக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டாவது ஒரு கட்டத்துக்கு மேலே இவனுங்கள்ட்ட என்னடா பண்றது, அங்கே ஒரு புது டீம் உருவாயிடுச்சு, அவனுங்க பிரச்சனை மேலே பிரச்சனையாக கொண்டு வராங்க அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக இது சலிப்பு தட்டிடுச்சு. இனிமே இவனுங்கள்ட்ட சொன்னாலும் ஒன்று தான் சொல்லலைனாலும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால உண்மையாவே கேப்டனா ஒரு ஆர்வமாக அவர் இருந்தாரான்னு கேட்டால் முதல் 2 நாள் இருந்தார், அதுக்கப்புறம் சுத்தமாகவே இல்லை அப்படிங்கிறது தான். அதுக்கு தான் நீ இந்த மாதிரியான பதவிக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு தான் என்னுடைய கருத்து. இப்போ திவ்யாலாம் ஒரு இடத்துல ஏந்திரிச்சு சொன்னாங்கல்ல, சார் போன வாரம் நான் ஏந்திரிச்சு நான் கேப்டனாக இருக்கும்போது கத்துனேன் சார், எல்லாருமே என்ன சொன்னா நீ கத்துற அப்படின்னாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நான் வந்து கத்துனாதான் எல்லாருக்கும் புரியும்னு நான் சொன்னேன் சார், திரும்பவும் அதே தான் இவர் பண்ணாரு அப்படின்னு ஏந்திரிச்சு அந்த அம்மா ஏந்திரிச்சு தன்னுடைய பெருமையை பாட ஆரம்பிச்சோன்னு, விஜய் சேதுபதி மூடிட்டு உட்காரு முதல்ல, நீ நான் உன்கிட்ட என்ன கேட்குறேன்னே தெரியல சார், சார் ஒரே ஒரு நிமிஷம் சார், நீ மூடிட்டு உட்காருமா அப்படின்னு சொன்னது எனக்கு உண்மையா அந்த இடத்துல நான் திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்றேன் தான், ஆனா அந்த இடத்துல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவங்க இப்ப இருக்கிற இடம் சரி கிடையாது. ரெண்டாவது நீ எல்லா இடத்துலையும் இதை பதிவு பண்றாங்க. நான் வந்து கேப்டனா இருக்கும்போது கத்துனேன்னு சொன்னாங்க சார், இப்ப இவங்களே கத்துறாங்க, நான் என்ன கேள்வி கேட்டேன்னு உனக்கு புரியல உட்காரு அப்படின்னது. அதுக்கப்புறமேட்டுக்கு வாட்டர் மில்லனை போட்டு அட்டி அடின்னு பொழந்துட்டாரு. தகுதி உன் தகுதிக்கு என்னால வர முடியுமா அப்படின்னு கேட்டதுலாம். ஆனா அதுல இன்னொரு கருத்து என்னன்னா, அவரை மட்டுமே கேட்கறியா, அவரை தூண்டி விட்டவரை அவர் கேட்க ஈக்குவலா பேசினவரு ஏன் கேட்கல அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த வளர்ப்பு சரியில்லைன்னு கமருதீன் ஒரு வார்த்தை விட்டார்ல, அதையும் பேசல யாருமே. அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் தானே. இப்ப நீங்க வளர்ப்பு சரியில்லைன்னா அவங்க அம்மாவுடைய மேல குற்றம் சொல்ற மாதிரி தானே. ஒரு பொண்ணுக்கு வந்து இப்போ குறியீடு பத்தி கேட்டீங்க, பார்வதி காடி, இந்த கேமுக்கு சம்மந்தமே இல்லாம விக்கல்ஸ் விக்ரமோடைய அம்மாவை வந்து பேசுறது தப்பு இல்லையா? அது தப்பு தானே. அதையும் வந்து கேட்கல அப்படின் போது மேபி அவர் எல்லா விஷயத்தையும் சரியா பண்ணாலும் ஒரு சில குறைகள் இருக்கும்னு அதை யாரையும் எடுத்து சொல்லல. மேபி விக்ரமே அதை சொல்லியிருக்கலாமோன்னு தோணுச்சு. விக்ரமே சொல்லியிருக்கலாம், ஆனா நாளைக்கு சொல்லுவாருன்னு பார்ப்போம். இதுதான் நடந்தது. இதுல வந்து பிரஜன் சென்ட்ராவும் அங்கங்க ரோஸ்ட் பண்ணிட்டாரு, திவ்யாவும் ஒரு இடத்துல ரோஸ்ட் பண்ணிட்டாரு. கமருதீன் ஏஞ்சி, சார் நான் வந்து பார்வதிக்கு நீ மூடிட்டு உட்காரு முதல்ல. இல்ல சார் நான் பார்வதிக்கு சாப்பிட உட்கார்றா முதல்ல, நீ வந்து அன்னைக்கு அங்க பேசியிருக்கணும், ஏன் பேசலன்னது. அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா இவனுங்க தனி குரூப் ஆரம்பிச்சுட்டானுங்க, இவனுங்க குரூப் பீசஸை பத்தி பேசுறதுக்கு இவனுக்கு என்ன தகுதி இருக்கு? அதே போல கடைசியா இவங்க கனி போய் சாண்ட்ராட்ட பேசும்போது ஐயோ எனக்கு தெரியாது, ஐயோ எனக்கு தெரியாது, என்னை விட்டுடுங்க, ஐயோ என்னை விட்டுடுங்கன்ட்டு ஓடுனது. ஒருத்தவங்க பேசும்போது அப்படி ஓடலாமா? என்னன்னா அவங்க மேல தப்பு இருக்கு, அதை வந்து இவங்க சுட்டி காமிச்சிட்டாங்க, விஜய் சேதுபதியும் கண்டுபிடிச்சிட்டாரு. இவங்களும் பேச ஆரம்பிச்சோடனே எங்க நம்ம இன்னும் மாட்டிக்குவோம்னு பயந்து ஓடினாங்க. அவ்வளவுதான் எனக்கு இந்த எபிசோடு பார்க்கும்போது எனக்கு புரிஞ்சது இவ்வளவுதான். ஆனா நாளைக்கு இந்த புது குரூப்பை ரோஸ்ட் பண்ணியே ஆகணும், இல்லை அப்படின்னா அதுதான் வந்து ஃபேவரிசமா போயிடும் அப்படிங்கிறது. ஆனா அட்ரஸ் பண்ணுவார் சொல்லிட்டாரு, இப்பயே லைட்டா சொல்லிட்டாரு. இப்போ இவனுங்க வேற புதுசா வளர்ந்து வந்துகிட்டு இருக்காங்கிற மாதிரி மக்கள்கிட்ட ஆடியன்ஸை சொல்லியிருக்காரு. ஸோ அது நாளைக்கு நடக்கும் அப்படிங்கிறது தான். கடைசியா நம்ம வாட்டர் மிலானை வெளியே அனுப்பிட்டாங்க.
எனக்கெல்லாம் உண்மையாவே அவர் ஷோவில் இருந்தால் ஏதாவது அங்கங்கே நிறைய அன்பு கேங்கெல்லாம் அவர் தாங்க வெளிலேயே கொண்டு வந்தார். நிறைய யோசிச்சு பாருங்களேன், அன்பு கேங்க பேசி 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 சபரி நீ ஓர வஞ்சனை பண்ற, கனி நீ அது பண்றன்னு சொல்லி அந்த அன்பு கேங்க வெளியில கொண்டு வந்ததே அவர் தான். புரியுதுங்களா? அவரை போய் அனுப்பி விட்டாங்களே அப்படின்னும் போது ஓட்டுகள் இருந்து அனுப்பி விட்டாங்க. அவர் அதாவது வெளியில நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசலாம், ஆனா எல்லாருமே வந்து அதை அவர் பண்ற விஷயத்தை திரும்ப பண்றாங்க அப்படிங்கிறதும் 18+ கண்டென்ட் எல்லாருமே பண்றாங்க. அவர் பேசின அந்த கேஸ்ட் விஷயமும் நிறைய பேர் பண்றாங்க, எல்லாமே இருக்குது. பட் இந்த ஷோ வந்து நிறைய போராட்டங்கள் போன வாரமும் வெடிச்சுது நடத்தக்கூடாதுன்னு. அதனால வேற ஆப்ஷன் கிடையாது. அவர் கொஞ்சம் தூக்கினா கொஞ்சம் அமைதியாக ஆகுமாங்களா அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் போயிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். சரி, தொடர்ந்து பார்க்கலாம் என்ன நடக்குது. ஆனால் இவர் வாட்டர் மிலன் போயிட்டாரு அப்படிங்கிறது தான் செய்தி. பார்க்கலாம், நாளை காலையில் அப்டேட் வந்தால் கண்டிப்பாக கொடுக்குறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.